ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பவானி வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, சுந்தரம் வந்து பொறுக்கி அவங்க நிறைய பொண்ணுங்களை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. பவானி வந்து ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, பொன்னி தான் என்கிட்ட கெஞ்சினா ஒரு தடவை நான் சொல்கிறத வந்து நீங்கள் பாருங்கள், நீங்கள் கண்மூடித்தனமாக நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சக்தி வந்து பொன்னியை கேட்குறாரு, உனக்கு எப்படி பொன்னி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பொண்ணை வச்சே நாங்கள் பண்ணணும்னு நினச்சோம், பட் அவரே எல்லாத்தையும் சொல்வார் நாங்கள் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சுந்தரம் வராங்க. பவானி நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அந்த பொண்ணு தான் பாட்டு பாடுறதுக்காக வர சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. பவானி வந்து என்ன பொய் சொல்லி ஏமாத்துறீங்கள அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. சுந்தரம் வந்து பவானி காலில் வந்துறாங்க. இதுக்கப்புறம் நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன் பவானி, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு, உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பவானி சொல்றாங்க. சக்தி வந்து சுந்தரம் அடிக்க வராங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே தடுக்கிறாங்க. சக்தி வந்து போலீஸ்க்கு கால் பண்றாரு. பவானியும் கால் பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஜெயா வந்து தடுக்கிறாங்க. மீடியாலெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப கேவலமா பேசுவாங்க, நம்ம சிவானியும் நினைச்சு பார்க்கணும்ல, சிவானி அவங்க அப்பா இல்லைன்னா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பவானி வந்து அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஆளோட என்னால் சேர்ந்து வாழ முடியாது, அவருக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.